ஏ ஷீலா, இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கெல்லாம் உங்கள் வீட்டிலேருந்து யார் வராங்க?
ஏ லீலா, எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா தாண்டி வராங்க.
அதுக்கேண்டி இவ்வளோ சோகமாக இருக்க? நீ தான் எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்ல மார்க் தானே வாங்கியிருக்க, அதுக்கே இவ்வளோ சோகமாக இருக்க?
நான் எல்லா சப்ஜெக்டில் நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கேன். இருந்தாலும் நான் ரொம்ப சேட்டை பண்ணுறேன்ல, இதெல்லாம் சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. நான் வேறு 3 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டுருக்கேன்டி, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல எனக்கு.
நீங்கள்லாம் ஒரு சப்ஜெக்ட் 3 சப்ஜெக்ட் இதுலலாம் ஃபெயில் ஆயிட்டீங்கன்னு கவலைப்பட்டுன்னு இருக்கேன். நான் எங்கள் வீட்டில் சொல்லவே இல்லையே பேரண்ட்ஸ் மீட்டிங்குன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் நான் எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆயிட்டேன். அதனால தான் வீட்டில் சொல்லவே இல்லை.
அண்ணா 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 அண்ணா, நான் கேட்டுட்டேனே நீங்க பேசுறதெல்லாம். இருங்க, உங்க வீட்ல ஃபோன் பண்ணி சொல்றேன்.
ஏய் தம்பி வேணாண்டா, விட்றா, பார்த்துக்கலாம். உனக்கு குச்சி மிட்டாய் வாங்கி தரேன்டா நான்.
என்னது குச்சி மிட்டாயா? அதெல்லாம் யார் சாப்பிடுவா இப்ப? எனக்கு பீஸா பர்கர்ல வாங்கி கொடுத்தாலும் நான் சைலண்டா இருப்பேன்.
சரி அப்படியே வாங்கி தரேன், போய் தொலை போ.
ஷீலா ஷீலா வாமா, மிஸ்ஸுக்கிட்ட போய் பேசிட்டு வந்துடலாம். சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா பார்க்கலாம். எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன்.
நீங்கள் தான் ஷீலாவோட அம்மாங்களா?
ஆமாங்க மேம். Good morning ma'am. எப்படிங்க மேம் படிக்கிறா எங்கள் பொண்ணு?
படிக்கிறதெல்லாம் நல்லா தான் படிக்கிறா, எல்லாம் க்யூட்டாக படிக்கிறா, எல்லாம் நல்லா சொல்கிறா, எல்லாம் செய்கிறா. ஆனால் ரொம்ப சேட்டை பண்ணுறா. கொஞ்சம் வீட்டில் சொல்லி வைங்க. ஆனால் உங்ககிட்டயும் நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக. என்னங்க ஒன்று கூட ஒழுங்காக கொடுத்து அனுப்பவே மாட்டேன்றீங்க. ஒரு நாள் பெண்ணை கொடுத்து அனுப்பிச்சா இன்னொரு நாள் பவுச் இருக்க மாட்டேங்குது, இன்னொரு நாள் பவுச் இருந்தால் நோட் இருக்க மாட்டேங்குது, இன்னொரு நாள் நோட் இருந்தால் பேக்கே கொடுத்து அனுப்ப மாட்டேன்றீங்க. என்னதான் பண்ணுறீங்க வீட்டில்? எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களை என்ன பதில் சொல்லுங்கள்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க மேம். இனிமேட்லேருந்து கரெக்டாக கொடுத்து அனுப்பிடுறோம் மேம். நீங்களே வீட்டில் வந்து சொல்லுவீங்க, அது மாதிரி நான் கொடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். இனிமேட்லேருந்து கரெக்டாக.
சரிங்க மேம், சைன் போட்டு கிளம்புங்க ma'am.
Okay ma'am, bye ma'am. <laughs> Thank you ma'am.
Good morning ma'am. என்னங்க உங்கள் பொண்ணு 3 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டு இருக்கா, வீட்டில் சொல்லித் தரீங்களா இல்லையா? நாங்கள் சொல்லித்தரது இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லித் தரீங்களா? சொல்லித்தரதெல்லாம் தப்பு தப்பு தப்பாக சொல்லித் தரீங்க. அவள் எப்படி படிப்பா சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் என்ன அப்படி தப்பாக சொல்லி கொடுத்துட்டேன்? ஆமாங்க, ஆரஞ்சுக்கு ஓரஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. எப்படி இது? அப்புறம் 1 + 1 3ன்னு போடுறீங்க. என்ன இதான் கணக்கு? ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஐயோ ஐயோ, இப்படி பொறுப்பே இல்லாமல் பேசுனீங்க எப்படிங்க மேம்? கொடுங்க, எனக்கு வேறு 1008 வேலை இருக்குது. நான் சைன் போட்டு கிளம்புறேன், ஊருக்கு போகிறேன். நீ என்னப்பா எல்லா சப்ஜெக்ட்லேயும் முட்டமாக கேட்டு வச்சுருக்கேன். எங்கே உங்கள் பேரண்ட்ஸை?
மிஸ் மிஸ், எங்கள் வீட்டில் நான் சொல்லவே இல்லை மிஸ். அப்படி சொன்னால் வெளுத்து வாங்கிடுவாங்க மிஸ்.
நான் பாட்டா பாடுறேன் இங்கே? நான் என்ன பாட்டு கிளாஸ் நடத்தின்னு? நாளைக்கு போய் பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வா போ.